எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா, டோட்டலா ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நீங்க பழனியிலிருந்து தாராபுரம் போற மெயின் ரோட்ல நரிக்கல்பட்டி ஏரியாவுல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்ட்டா அந்த மெயின் ரோட்ல இருந்து மூணு கிலோமீட்டர் மேற்கு சைடு, நரிக்கல்பட்டி ஊர்ல இருந்து மேற்கு சைடு மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த இடத்துக்கு ரோட் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோட் பேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல நல்லாவே தார் ரோட் பேஸ்ல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது தண்ணீர் சோர்ஸ்க்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இடத்துல இருந்து மூணு கிலோமீட்டர்ல பாலாறு ஆறும் ஓடிட்டு இருக்கு. அதனால தண்ணீர் சோர்ஸ்க்கு நம்மளுக்கு குறையே கிடையாது. நம்ம தேவைப்பட்டா பர்மிஷன் வாங்கி தண்ணி பைப் லைன் போட்டு கூட கொண்டு வந்துக்கலாம். மண்ணும் பாருங்க, பியூர் ரெட் சாயில். ரெண்டாவது பூமி நல்லா மட்டமான சமமான பூமி, வாஸ்துக்கும் பக்காவான பூமி. நீங்க எந்த விவசாயம் பண்றனாலும் ரொம்பவே அருமையா இருக்கும். பைபாஸும் பாருங்க, இங்கிருந்து கொஞ்சம் பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு நம்ம ஏரியா. ரொம்பவே நீட்டான பூமி. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க, அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.